அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வீட்டில் செஞ்ச தேய்பிறை பஞ்சமி வழிபாட்டுடைய பதிவையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே சில முருகனுடைய சில ஆன்மீக தகவலையும் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நான் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து பண்ணது பூஜை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் காலையில் பண்ண பூஜையும் உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த பதிவிலே நான் காமிக்கிறேன். ஸோ அம்மனுக்கு வந்து நான் வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கும் மாதுளை பழமும் நெய்வேத்தியமாக வச்சு நான் வந்து பூஜை பண்ணி இந்த மூலமந்திரம் varahi மூலமந்திரம் நூற்றி எட்டு தடவை நான் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணி பூஜையை முடிச்சிருக்கேன். அந்த அன்னைக்கு மாலை நேரத்தில் நான் வந்து முருகருடைய சஷ்டி வழிபாட்டை வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த பஞ்சமி வழிபாட்டை இந்த பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து என்னுடைய இந்த ஆன்மீக தகவலையும் முருகனுடைய ஆன்மீக தகவலையும் கேட்கணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து பிரம்மனை சிறை வைத்த இடம் அது எங்கே இருக்குது, ஸோ எதனால் அவர் சிறை வைத்தார் அப்படிங்கிற ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த varahi அம்மனுடைய உருவம் வந்து இந்த பஞ்சமுக தீபத்தில் இந்த பதிவினுடைய முடிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நான் உங்களுக்கு அதை ஷோ பண்ணுறேன். ஸோ நல்லா நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க இந்த பதிவை. ஸோ அவங்களுடைய உருவம் வந்து அந்த இடத்துல வந்து அந்த அந்த பஞ்சமுக திரியிலையும் வந்து அந்த முகம் வந்து தெரியுது. ஸோ அதை நான் வந்து எடுத்திருக்கேன், நீங்கள் பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய பதிவை ஆரம்பிக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். தமிழ் கடவுள் அப்படின்னு போற்றப்படுகிற முருகப்பெருமான் குறிஞ்சி நிலக்கடவுள் அப்படின்னும், செந்நிற மேனியன் அப்படின்னும், சேவற்கொடியோன் அப்படின்னும், சூரியனுக்கு ஒப்பானவன் அப்படின்னும் சொல்லப்படுகிறார். விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் முருகப்பெருமானுக்கு விசாகன் அப்படின்னும் ஒரு பேர் உண்டு. இது எல்லாருக்குமே தெரியும். விசாகன் என்றால் மயிலில் சஞ்சரிப்பவன் அப்படின்ற பொருளும் இதற்கு இருக்கு. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக தோன்றிய முருகப்பெருமான் கங்கையால் தாக்கப்பட்டதால் அவருக்கு காங்கேயன் அப்படின்ற பேரும் வந்தது. சரவண பொய்கையில் உருவம் பெற்றதால் சரவணபவன் அப்படின்னும் பேர் ஏற்பட்டது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் அப்படின்னும், பார்வதி தேவியால் ஆறு உருவமும் ஓர் உருவமாக ஆக்கப்பட்டதால் கந்தன் அப்படின்னும் அழைக்கப்படுகின்றார். இத்தகைய இவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகன் பிரணவத்திற்கு அர்த்தம் தெரியாததன் காரணமாக பிரம்மனை சிறை வைத்தார். அந்த மாதிரி சிறை வைக்கப்பட்ட இடம் எங்கே இருக்கின்றது, அதை பற்றின பதிவுதான் இது. படைப்பு கடவுளான பிரம்மா ஒரு சமயம் கைலாயம் சென்றபோது விநாயகரை மட்டும் வணங்கிவிட்டு முருகனை வணங்காமல் சென்று விட்டார். அவரை அழைத்த முருகன் பிரம்மாவிடம் பிரணவ மந்திரத்திற்கு விளக்கம் கேட்டார். அப்போது பிரணவ மந்திரத்திற்கு சரியான அர்த்தம் தெரியாததால் பிரம்மா திகைத்து நின்றார். அதை அடுத்து பிரம்மாவை சிறையில் அடைத்து படைப்பு தொழிலை முருகப்பெருமானை தொடங்கியதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் பிரம்மாவை முருகன் ஓதிமலை இரும்பு அறையில் சிறைப்படுத்தியதால் அது இரும்பறை அப்படின்னே அழைக்கப்பட்டு வருகிறது இன்றளவும். படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு அப்போது ஐந்து முகங்கள் இருந்தது. எனவே முருகனும் பிரம்மாவின் அமைப்பிலேயே ஐந்து முகங்களுடன் இருந்து உலகை படைத்தார். முருகனின் படைப்பில் அனைத்து உயிர்களும் புண்ணிய ஆத்மாக்களாகவே பிறந்தன.
அதனால் பூமாதேவி பாரம் தாங்காமல் சிவபெருமானிடம் முறையிட்டாள். சிவபெருமான் முருகனிடம் பிரம்மாவை விடுவிக்கும்படி கூறியதுடன் முருகனிடம் பிரணவத்திற்கான விளக்கத்தை கேட்டார். முருகனும் சிவபெருமானுக்கு பிரணவத்திற்கான விளக்கம் கூறி பிரம்மாவை விடுவித்தார். சுவாமி மலையில் சிவனுக்கு பிரணவத்தின் பொருளை உணர்த்திய முருகன் இந்த ஓதிமலை தலத்தில் வேதம் ஆகமங்களை உபதேசித்தார். இந்த மாதிரி சிவனுக்கு வேதம் ஓதி உபதேசி உபதேசம் செய்த மலை அப்படிங்கிறதால இந்த தலம் ஓதிமலை அப்படின்னும் சுவாமிக்கு ஓதிமலை முருகன் அப்படின்ற பேரும் ஏற்பட்டது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான போகர் ஓதிமலையில்தான் முதல் முதலில் முருகப்பெருமானை தரிசித்ததாக வரலாறு கூறுகின்றது. அதன் பின்புதான் முருகப்பெருமானின் வழிகாட்டுதலின் பேரில் பழனிமலைக்கு சென்றதாக சொல்லப்படுகின்றது. ஓதிமலை முருகரின் ஆலோசனைப்படித்தான் ஐந்து முக முருகன் விக்கிரகத்தை போகர் பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த தலத்தில் பக்தர்கள் முருகனிடம் எந்த ஒரு காரியத்திற்கும் பூ வைத்து உத்தரவு கேட்ட பிறகுதான் ஒரு காரியத்தை நிறைவேற்றுகின்றனர். இதை வரம் கேட்டல் அப்படின்னும் இந்த பகுதி வாழ் மக்கள் சொல்கின்றார்கள். ஓதிமலை அடிவாரத்தில் விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. ஓதிமலை அடிவார இரும்பறையில்தான் பிரம்மன் சிறை வைக்கப்பட்ட இடம் இருக்கின்றது. பிரம்மாவை முருகன் சிறிது காலம் சிறை வைத்த அடுத்து பிரம்மனுக்கு பதிலாக படைப்பு தொழிலையும் முருகன் செய்துள்ளார். அதை உணர்த்தும் வகையில் திண்டுக்கல் அருகே உள்ள சின்னாலப்பட்டியில் நான்கு தலை கொண்ட முருகப்பெருமான் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு மதுரையிலிருந்து பழனி, தாராபுரம், திருப்பூர், அவிநாசி, புளியம்பட்டி வழியாக நம்ம இந்த ஓதிமலைக்கு போயிட்டு வரலாம். மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க வாய்ப்பு கிடைச்சா இந்த ஓதிமலைக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வரணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.